மாற்றத்தை ஒழுங்குபடுத்த உதவுகிறது. முந்திரி பருப்பில் உள்ள செலினியம் சத்து சருமத்தை பராமரிக்கிறது. முந்திரி பருப்பை வறுத்து சாப்பிட்டு வந்தால் கண் பார்வை அதிகரிக்கும். முந்திரி பருப்பு சாப்பிடுவதால் கண் புரை வருவது தடுக்கப்படும். ஒற்றை தலைவலி உள்ளவர்கள் முந்திரி பருப்பு சாப்பிட்டு அதன் தீவிரத்தை குறைக்கலாம். குறைக்கலாமா? என்னடா ரெண்டு வாட்டி எழுதியிருக்கீங்க? முந்திரியில் உள்ள ஊட்டச்சத்துக்கள் கேன்சர் செல்களை அழிக்கிறது. முந்திரியில் உள்ள பொட்டாசியம் மற்றும் கொழுப்பு அமிலங்கள் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. முந்திரி பருப்பை அரைத்து பாலில் கலந்து பருகி வந்தால் ஆண்மை அதிகரிக்கும். முந்திரி பால் பருகுவதால் விந்தணுக்களின் எண்ணிக்கை அதிகமாகுமா. ஸோ இது போல் பல தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் சினி ஜங்ஷனை ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.